Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி ஆடிப்பால் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். ஒரு மீடியம் சைஸ் தேங்காயை துருவி வச்சுருக்கேன். ரெண்டு ஏலக்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பச்சை அரிசி, ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். வெல்லத்தை நூறு கிராம் வெல்லத்தை ஒரு கத்தியால் இப்படி துருவி வச்சுருக்கேன். ஒரு கத்தி வச்சு துருவி வச்சுருக்கேன். நூறு கிராம் வெல்லம் போதும். நான் ரெண்டு டம்ளர் தான் பால் எடுக்க போகிறேன். நூறு கிராம் வெல்லம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து துருவி வச்சுருக்க தேங்காயை முதல் பால், ரெண்டாவது பால், ரெண்டு பால் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கணும். நான் இப்போ ஃபஸ்ட்டு பால் எடுக்கிறேன். கொஞ்சமாக அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு பால் ரெடி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பால் எடுத்து வச்சுட்டு இப்போ ரெண்டாவது தேங்காய் பால் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ரெண்டாவது தேங்காய் பால் தேங்காய் பால் ரெண்டு பால் எடுத்தால் போதும். ஃபஸ்ட்டு பால் தனியாக, ரெண்டாவது பால் தனியாக எடுத்துருக்கோம். ரெண்டு தேங்காய் பால் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி, மூணு ரெண்டு ஏலக்காய் போட்டு வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு பாசிப்பருப்பும் பச்சரிசியும் அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன் கழுவிட்டு. எடுத்து வச்சுருக்க ரெண்டாவது தேங்காய் பாலை கொஞ்சம் ஊற்றி நல்லா நைஸாக அரைக்கணும். பாசிப்பருப்பும் பச்சரிசியும் ரெண்டாவது தேங்காய் பால் ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு எடுத்து அரைச்சி பாசிப்பருப்பும் தேங்காய் பாலும் எடுத்து நல்லா வடிகட்டணும்.
வடிகட்டிட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நான் நூறு கிராம் வெல்லத்தை துருவி வச்சுருக்கேன். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வெல்லம் போட்டுக்கணும். ரெண்டாவது தேங்காய் பாலை ஊற்றி அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு கிண்டணும். வெல்லம் நல்லா ரெண்டாவது பால் வச்சு எடுத்து வச்சுருக்க ஃபஸ்ட்டு பால் தனியாக ஊற்றணும். ஊற்றிட்டு லைட்டாக பொங்கி வரும்போது ஆஃப் பண்ணிடணும். ஒரு கிண்டு கிண்டிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ரெண்டு நிமிஷத்தில் கொதி பொங்கி வரும். அந்த டயத்தில் அடுப்பு ஆஃப். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் ஊற்றி லைட்டாக பொங்கு நுரை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா சூப்பரான ஆடிப்பால் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரியே ஆடி மாதம் பிறப்பு அன்றைக்கி ஆடிப்பால் செஞ்சு தயார் பண்ணி சாமிக்கு வச்சு கும்பிட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.